ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசி பலன்கள், நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோங்க. ஸோ இந்த வீடியோ நீங்க கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சந்தாதாரராக மாறல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம பெல் பட்டனை ஆல் பட்டனை எல்லாரும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. எல்லாருமே வந்து பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்பதான் புதிய வீடியோக்கள் சுட சுட உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் முப்பத்தி ஓராம் நாள். இன்றைய தினம் ஆடி அமாவாசை தினம் நண்பர்களே. தந்தை இல்லாதவர்கள் அவர்களது தந்தைக்கு தர்ப்பணம் செய்யறதுக்கு உகந்த நாள் இன்றைய தினம் தான் நண்பர்களே. இன்றைய தினம் நமது ரிஷபராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் மாலை ஆறு மணி இருபத்தி மூன்று நிமிடத்திற்கு பிறகு நான்காம் இடத்திற்கு போயிட்டு நான்கு கிரக சேர்க்கையாக மாறுதுங்க. அங்கு ஏற்கனவே வந்து செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ அந்த மூன்று கிரகத்தோடு சந்திர பகவானும் சேரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் மாலை ஆறு மணி இருபத்தி மூன்று நிமிடத்திற்கு பிறகு ஏற்படுகிறது நண்பர்களே. மேலும் இந்த கிரக சேர்க்கையானது குரு பார்வையை பெறுவது மிகச்சிறந்த யோகமான அமைப்பு நண்பர்களே. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை தரம் வேற லெவல்ல உயரக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழல் கண்டிப்பாக அமையும். சுறுசுறுப்பாக உற்சாகமாக ஒரு பம்பரம் போல சுழன்று நீங்கள் பணிபுரியக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுது. அதன் மூலமாக உங்களுக்கு அதிகமான வளர்ச்சிகள் உண்டு நண்பர்களே. உங்க தரம் வந்து கண்டிப்பாக உயரும். பொருளாதாரத்திலும் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் அதன் மூலமாக உண்டுங்க. ஏன்னா உங்களுக்கு உழைப்புக்கேற்ப நல்ல ஊதியமும் கிடைக்கும். வியாபாரம் ரொம்ப சுறுசுறுப்பாக விறுவிறுப்பாக நடைபெறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் சந்தோஷமான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் வியாபாரத்துல அதிகமான நல்ல ஒரு தன லாபத்தை நீங்கள் பெற முடியுங்க. கூட்டு தொழில் புரியக்கூடிய அன்பர்கள் இன்றைய தினம் தொழில் ரீதியாக உங்க பங்குதாரர்களோட முக்கியமான சில முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகளை இன்னைக்கு கிடைக்க பெறுவீங்க. சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு யோகம் உங்க தொழில இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. உடல் ஆரோக்கியத்துல இது வரைக்கும் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே மறைந்து உடல் ஆரோக்கியம் மிக சிறப்பாக மேம்படக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. எனவே தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் நீங்க ரொம்ப ரொம்ப யோசிச்சு ரொம்ப நாளா பிளான் பண்ணிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் சிலவற்றை நீங்கள் நடத்தி கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க. நீண்ட நாளா உங்கள் பிளான் வந்து ஏதாவது இருக்குது அப்படின்னா அது வந்து எக்ஸிக்யூட்டிவ் பண்ண முடியாம உங்க பிளான் வந்து இன்னும் வந்து சிறப்பாக செயல்படுத்த முடியாம இருந்ததுன்னா இன்னைக்கு அந்த மாதிரியான பிளான்லாம் இன்னைக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீண்ட நாளைய எண்ணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு நிறைவேறக்கூடிய யோகம் இருக்கிறது. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் கண்டிப்பாக பெருகும். உங்க ஆசைகள் பெரும்பாலானவை நிறைவேறக்கூடிய யோகம் இருக்குங்க.
அலுவலகத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிதாக சில பொறுப்புகள் உங்களை நம்பி தருவாங்க. அதன் மூலமாக உங்க அலுவலக பணிகளை நீங்க கெத்து காட்ட முடியும். உயர் அதிகாரிகளிடத்துல கொஞ்சம் நெருக்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு அதன் மூலமாக உருவாக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உயர் அதிகாரிகள் உங்களுக்கு இணக்கமாக நடந்து கொள்வாங்க. குடும்பத்துல நல்ல அமைதியான சூழல் ஏற்படுங்க. குடும்பத்துல உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய வகையில் ஒவ்வொருத்தருமே வந்து உங்களுடைய எண்ணங்கள் என்னங்கிறத புரிஞ்சு செயல்படுவாங்க. நீங்க என்ன விரும்புறீங்க, உங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு உங்க குடும்ப உறுப்பினர்கள் செயல்படுவதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. இந்த தினம் நினைச்சபடி நினைச்ச காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறதுனால நிறைய காரியங்களை முயற்சித்து பாருங்கள். உங்களுக்கு அதிகமான மேன்மை கண்டிப்பாக கிடைக்குங்க. புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு முயற்சிகள் செய்தீங்க அப்படின்னா அந்த எண்ணங்கள் எல்லாமே கைகூடக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படுங்க. கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படலாம். எனவே இன்றைய தினம் நீங்க பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. இன்றைய தினம் உங்களுடைய ஆசிரியர்கள் மூலமாக உங்களுக்கு என்ன ஐடியாஸ் வேணுமோ அது எல்லாமே கிடைக்கும். ஸோ நீங்க உங்க ஆசிரியர்களை கன்சல்ட் பண்ணி இன்னைக்கு நல்ல ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள முடியும். அதற்கு உகந்த நாள் இன்றைய தினம் நண்பர்களே. மிக மிக சிறப்பான ஒரு நாளுங்க. வியாபாரத்துல வழக்கமான ஒரு அப்ரோச் இல்லாம வித்தியாசமான அணுகுமுறையை இன்னைக்கு ஏற்படுத்திக்கலாம். அந்த வித்தியாசமான அணுகுமுறை மூலமாக உங்களுக்கு லாபகரமான சூழல் இன்னும் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே வியாபாரிகள் அதை கொஞ்சம் கவனத்தில் கொண்டீங்கன்னா இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளாக நீங்க வியாபார வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து அல்பமா செஞ்சிடக்கூடாதுங்க. நீங்க பெருசா யோசித்து கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டால் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல வெற்றிகள் உண்டுங்க. சின்ன சின்ன விஷயங்களை வந்து நீங்க யோசிக்காம செயல்பட்டீங்கன்னா அதுல விளைவுகள் வந்து கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கலாம். ஸோ இன்றைய தினம் நீங்கள் வந்து நிதானித்து சிந்தித்து செயல்பட்டால் அதிகமான வெற்றிகள் கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் யாரு கூடயும் வந்து கடுமையாக நடந்து கொள்ளக்கூடாது. குடும்ப குறிப்பாக குடும்ப உறுப்பினர்கள் கூட நீங்க கடுமையாக நடந்து கொள்ளக்கூடாது நண்பர்களே. காதல் வாழ்க்கை இனிமையாகவே அமையும் நண்பர்களே. உங்களது மனம் கவர்ந்த உங்களது அன்புக்குரிய காதலரை நீங்கள் சந்தித்ததுக்கு அப்புறமா வாழ்க்கையில வேற எதுவுமே எனக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீலிங் இன்னைக்கு ஏற்படும். காதல் உணர்வு அத்தகைய நல்ல ஒரு உணர்வை உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான மனநிலை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. அலுவலக பணிகளில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படலாம். ஆனா அந்த மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு பெனிஃபிட் தரக்கூடியதாக அமையும் நண்பர்களே. எனவே அலுவலக பணிகள் இன்றைய தினம் மிக மிக சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். இன்றைய தினம் உங்களை சுற்றி நடக்கிறது எல்லாமே நல்லதாகவும் உங்களுக்கு தொந்தரவு இல்லாத சூழ்நிலையை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. எனவே அதன் மூலமாக நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் இடையூறுகளை சந்தித்தீங்க அப்படின்னா அதனால குழப்பமடைய தேவையில்லைங்க. நீங்க இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்தையுமே நீக்கிக் கொள்ள முடியும். எனவே பொறுமையாக செயல்படுங்கள். இன்றைய தினம் நீங்கள் நிதானித்து செயல்பட்டால் வெற்றிகள் அதிகமாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்கு அவசியமான சில பொருட்களை வாங்குற அளவுக்கு உங்களுக்கு நிதி நிலைமை கட்டாயமாக மேம்படுங்க. சில பேர் வந்து தங்க நகைகள் அல்லது வீட்டு உபயோகப் பொருள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். திருமண வாழ்க்கையில அழகான நல்ல திருப்பங்கள் இன்றைய தினம் இருக்கிறது. எனவே அதை இன்றைய தினம் நீங்கள் சந்தித்து மகிழக்கூடிய யோகம் இருக்கு. ஆனாலும் இன்றைய தினம் கடுமையாக உங்க வாழ்க்கை துணை கூட நடந்து கொள்ளக்கூடாதுங்க. அதில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. வாழ்க்கை துணையை கூட முடிந்த அளவுக்கு கனிவா பேசி இனிமையா நடந்துக்கங்க. இன்னைக்கு அற்புதமான ஒரு நாளுங்க. ஒரு அழகான திருப்பம் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு இல்லற வாழ்க்கை நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நினைத்தது நடக்கும். இந்த தினம் நீங்கள் நிறைய காரியங்களை முயற்சித்து பாருங்கள். ஆனால் சிந்தித்து செயல்படுங்க, அவசரப்படாம. இன்றைய தினம் நீங்கள் அல்பமாக எது செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான வெற்றிகள் உண்டு நண்பர்களே.
எனவே இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க, வெற்றிகரமான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. க்ரீம் கலர் மற்றும் ஒயிட் கலர் ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் சிக்ஸ் ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசி அன்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருவாங்க. நீங்கள் நினைக்கிறத அவங்க புரிஞ்சுக்குவாங்க. ஸோ நல்ல ஒரு புரிதல், அண்டர்ஸ்டாண்டிங் குடும்பத்தில் ஏற்படும். அதன் மூலமாக கண்டிப்பாக நீங்களும் வந்து நல்ல ஒரு புரிதலை உங்க மற்ற குடும்ப உறுப்பினர்களுடன் ஏற்படுத்தி கொண்டு நல்ல ஒரு குடும்ப அமைதியான வாழ்க்கையை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். அற்புதமான ஒரு நாள்ங்க. கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படலாம். அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கோங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்கள் எண்ணங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் நிறைந்த நாளுங்க. ரோஹிணி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு வியாபாரத்துல நீங்க நல்ல லாபத்தை பெற முடியும். அதிலும் நீங்க மாத்தி யோசிச்சு வித்தியாசமான அணுகுமுறை பயன்படுத்தும் போது இன்னும் லாபம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. புதுசா வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறவங்களுக்கு இன்னைக்கு அந்த எண்ணங்கள் நிறைவேறி அதிகமான சந்தோஷம், அதிகமான ஆனந்தம் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். வியாபாரத்துல மாற்றமான அணுகுமுறை மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் உருவாகக்கூடிய ஒரு நாளுங்க. ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு நாள். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உயர் அதிகாரிகள்கிட்ட கொஞ்சம் நெருக்கங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. நீங்க உங்க பணிகளை சிறப்பாக செய்து பாராட்டுகளை பெறுவீங்க. நினைச்ச காரியங்களை நீங்கள் நினைச்சபடி செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் நிறைந்து காணப்படுறதுனால நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணி சக்சஸாக நீங்க மாத்திக்க முடியும். மேன்மையான முன்னேற்றகரமான ஒரு நாள் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு அலுவலக பணிகள்ல மகிழ்ச்சியான சூழல், நெருக்கமான சூழல் உங்களுக்கு உயர்திகாரிகள் மூலமாக ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.